கனடாவிற்கு வரும் புதிய புலம்பெயர்ந்தோரை சிறப்பாக நிர்வகிக்கவும் ஆதரிக்கவும் குடியேற்றத்தில் மிக கடுமையான வரம்புகள் தேவை என்று கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொய்லிவ்ரே தெரிவித்துள்ளார். அதிக எண்ணிக்கை காரணமாக மக்களை ஒருங்கிணைப்பதில் நாடு போராடி வருவதாகவும் அடுத்த சில ஆண்டுகளுக்கு வருகையை விட அதிகமான மக்கள் வெளியேற வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் லிபரல் அரசாங்கத்தால் குடியேற்றம் எவ்வாறு கையாளப்பட்டது என்பதை பொய்லிவ்ரே நீண்ட காலமாக விமர்சித்து வருகிறார். குறிப்பாக சர்வதேச மாணவர்கள் மற்றும் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் மீது கடுமையான வரம்புகளை விதிக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். மேலும் நிரந்தரமற்ற குடியிருப்பாளர்களின் மொத்த எண்ணிக்கையை குறைப்பதை அவர் ஆதரிக்கின்றார். கோவிட் பத்தொன்பதிற்கு பிறகு கனடாவின் மக்கள் தொகை வேகமாக வளர்ந்துள்ளது. பெரும்பாலும் மாணவர்கள் மற்றும் குறைந்த ஊதிய தொழிலாளர்கள் காரணமாகவே இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இது வீட்டு வசதி பற்றாக்குறை, வேலை போராட்டங்கள் மற்றும் சுகாதார பாதுகாப்பு ஆகிய விடயங்களை கேள்விக்கு உட்படுத்தியது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அரசாங்கம் புதிய வருகையை குறைக்க தொடங்கியுள்ளது. மேலும் நிரந்தரமற்ற குடியிருப்பாளர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் மக்கள் தொகையில் ஐந்து சதவீதமாக கட்டுப்படுத்த திட்டமிட்டுள்ளது.